அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து மிட்டன் மாயம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எடுத்து வச்சிருக்கேன்.
Welcome to A to Z Tamil Maadi Thottam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாட்ஸ் வந்து ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஓட்டை கேன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. க்ரோ பேக்ஸுமே வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க things, oil can, rice bag அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது வந்து என் மகனுக்கு வந்து இது வந்து பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றான். ஸோ இதை வந்து அப்படியே கூட நம்ம வைக்கலாம். இதை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி கூட அழகாக பெயிண்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீழே வந்து 2 ஹோல்ஸ் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணலாம்.
என்ன கலர் பெயிண்ட் பண்ணுவோம்?
Green colour.
Okay, இப்போ அம்மா ஃபஸ்ட்டு வந்து கலர் பண்ணுறேன், அதை பார்த்து நீ கலர் பண்ணலாம். ஓகேவா?
ஓகேம்மா.
பண்ணிக்கணும் மிதுன். டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலர் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு அம்மா ஒரு பக்கெட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீ பண்ணிக்கலாம். கையில் படக்கூடாது. ஓகேவா?
கையிலேயே படாது, என் கையிலேயே. கொண்ட அயதர் கடையதான்.
மிதுன் இப்போ லைட் லைட்டாக பெயிண்ட் பண்ணுங்க. அம்மா பிடிச்சிக்கிறேன். சிந்தாமல் பண்ணுங்கப்பா.
சரி.
ஓகே, நம்ம ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி கலர் பண்ணும்போது குழந்தைங்களுக்கும் அது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கும். குழந்தைங்களும் இதை வந்து கலர் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. கலர் மட்டும் கிடையாது, நம்ம இதில் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி பிரிண்ட்ஸ் ஏதாவது வரையணுன்னா கூட வரைஞ்சிக்கலாம். இதனால குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் பார்க்குறதுக்கு, டிவி பார்க்குறதுக்கான டைமிங்கும் வந்து குறையுது. இதில் வந்து அவங்க நல்லா இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லாவும் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காகவும் இருக்குது. இப்போது எல்லாமே வந்து இந்த மாதிரி கலர் பண்ணியாச்சு. இது நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து potting மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி ஃபில் பண்ணுவோம். என்னோடய பழைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருந்திங்கன்னா தெரியும், நான் 20 லிட்டர்ஸ் வாட்டர் கேன்லாம் வந்து கட் பண்ணி அதில் இந்த மாதிரி க்ரீன் கலர் பெயிண்டெல்லாம் அடித்து இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி தொட்டிகளில் வந்து நம்ம தக்காளி செடி, மிளகாய் செடி, பூச்செடி அந்த மாதிரி கூட வைக்கலாம். இந்த ஸ்பேஸே அது வந்து சரியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம potting மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இந்த வீடியோலேயே நம்ம அதையும் ஜாயின் பண்ணிட்டோன்னா ரொம்ப லென்த் ஆகிடும் வீடியோ.
அழகா பெயிண்ட் பண்ணிட்டோம். நாளைக்கு பாட்டி நியூஸ் ரெடி பண்ணலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you.